எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சளி, இருமல், சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த நாளில் வந்து இந்த பனி நாளில் மூச்சு திணறல் ஏற்படுது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலைல எழுந்திரிச்சதும் அதிகப்படியான தும்பல் வந்துட்டு இருக்கு, சைனஸ் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இதுக்கு முன்னாடி இதே வீடியோ வந்து செய்முறையாக இல்லாமல் அப்படியே சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவில் வந்து செஞ்சு காட்ட போகிறோம் எப்படி வந்து இதை ஒரு சூப்பாக ரெடி பண்ணுறது அப்படின்றத, மூலிகை சூப்பாக ரெடி பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம செஞ்சு காட்ட போகிறோம். இது கிளியராகவும் சில பேர் கேட்டிருந்தீங்க, வீடியோ வந்து கிளியராக வேணும்னு சார்னு. இதுதான் வந்து அருவாள் மூக்குத்தி பூண்டு, சரிங்களா? இது வந்து ரோட்டோரமாக கரம்பங்களில் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து இயற்கையாக வளரக்கூடியது தான் இந்த அருவா மூக்குத்தி பூண்டு. வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு இப்போ பிரித்து எடுத்துகிட்டு போய் நம்ம செய்ய போகிறோம். இதை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் நம்ம செய்ய போகிறோம். வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இது வந்து செ செய்முறையாக செஞ்சு காட்ட போகிறோம். எப்பேற்பட்ட சளி, இருமல், மூச்சு திணறல் பிரச்சனையாக இருந்தாலும், சைனஸ் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரியாயிடும். ஓகே, thank you. Continue பண்ணுங்கள். Thank you இல்லை, கண்டினியூ பண்ணுங்கள், கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும். கொஞ்சம் ஸ்டே பண்ணுங்கள். இப்போ கட் பண்ணி எடுக்கிறோம். வந்து பார்த்தீங்கன்னா இந்த அருவா மூக்குத்தி பூண்டை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது வந்து என்னென்ன எடுத்து வச்சுருக்கோன்னு பார்த்தலாம். மெயின் இன்கிரியன்ட் வந்து மிளகு, அடுத்தது வந்து பூண்டு ரெண்டு பல்லு எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து இஞ்சியை தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா? அடுத்தது வந்து புளி, கொஞ்சம் நெய், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பு செய்கிறதுக்கு இது நம்ம வந்து சூப்பாக செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம காலிஃப்ளவர் மாவுலாம் எடுக்கிறத விட பச்சை அரிசியை எடுத்து அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி சலிச்சு நல்லா நைஸாக எடுத்துருக்கோம். பாருங்கள், பச்சை அரிசி தான் காலிஃப்ளவர் மாவில். ஓகே, இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். இப்போ என்ன பண்ணுறேங்க, இந்த இலையை, அதாவது நம்ம அருவா மூக்குத்தி பூண்டு எடுத்து வந்திருக்கோம் இல்லையா, அந்த பூண்டுடைய இலையை மட்டும் உருவி இதில் நம்ம போட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இலையை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ பார்த்தோன்னா இந்த இலையை மட்டும் இனுக்கு இனுக்கா இந்த இலையை மட்டும் எடுக்கிறோம் கட் பண்ணி. சரிங்களா? இது வந்து ஒரு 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 நாளைக்கு நம்ம செஞ்சு காட்டுறோம் இந்த வீடியோவில். உங்களுக்கு எத்தனை நாளைக்கு தேவையோ இது அப்பப்போ ரெடி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா தான் ஒரு பலன் நல்லா இருக்கும். இது சாப்பிட்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும், மூச்சு திணறல் திணறலாக இருந்தாலும், சைனஸ் பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடும். இந்த மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா. ஓகேங்களா? இப்போது தழையை வந்து பறித்து எடுத்துகிட்ருக்கோம். இது வந்து பூண்டு இனம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரோட்டோரமாக அதிகம் எல்லா ரோடும், எந்த நகரமாக இருந்தாலும் சிட்டியாக இருந்தாலும், ஏதாவது நீங்கள் ஃப்ளாட் ஏதாவது வாங்கி போட்டுருந்தீங்கன்னா கூட அந்த ஃப்ளாட்டில் இந்த பூண்டு தான் வந்து மூடிட்டுருக்கோம். சரிங்களா? இது வந்து பிடுங்கவே முடியாது, ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அருவாளால் தான் அறுக்க முடியும். அதனால தான் இது அருவா மூக்குத்தி பூண்டுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது என்ன பண்ணுறோன்னா புளி. சரிங்களா? இந்த புளி வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும் தண்ணியில்.
நான் பாலங்க வந்து மிளகு மிளகுன்னொடனே பெப்பர் எடுத்து பெப்பர் தூளாக இருக்கிறது எடுத்து யூஸ் பண்ணாதீங்க. என்ன பண்ணுங்கள், கடையிலேருந்து ஒரிஜினல் மிளகாய் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து இலையெல்லாம் வந்து பிரித்து எடுத்துட்டோம். அந்த இணுக்குலேருந்து அருவா முகுத்தி பூண்டுனுடைய இழுக்குலேருந்து இலையை மட்டும் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இலையை மட்டும் இணுக்கி எடுத்திருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாவை பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். சரிங்களா? இப்போ இது எப்படி ரெடி பண்ணுறன்றத வாங்க சொல்லித்தரேன். இப்போது ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணலில் கொஞ்சமாக கொஞ்சமாக நெய்யை, ஓகே கொஞ்சமாக நெய்யை ஊற்றிக்கோங்க. நெய்யை ஊற்றிட்டு இந்த இலையை பிரித்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை இதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா நெய்யில் வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இலையை மட்டும் வதக்குங்க. நல்லா நெய்யில் இந்த மாதிரி கொஞ்சமாக ஊற்றி வதக்கிக்கோங்க. ஓகே, நல்லா வதக்கியாச்சு. இப்போ அந்த புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியை வந்து தண்ணியில் கரைச்சி இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க புளியை. ஓகே, புளியை கரைச்சாச்சு. கரைச்சி இதில் ஊற்றிடுங்க. ஓகே, இப்போ இதில் ஊற்றிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இதை நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க வைங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதிக்க வைங்க. இது கூட உப்பு ஆட் பண்ணுங்க. உப்பு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மிளகு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மிளகா, அதையும் இதில் ஆட் பண்ணிடுறோம். காரத்துக்காக எவ்வளோ காரம் தரமோ அவ்வளோ தூரம் சளி, இருமல் எல்லாமே, சைனஸ் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்துடும். இது கூட வந்து இந்த பூண்டு, சரிங்களா, அந்த பூண்டும் இந்த இஞ்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த இஞ்சிங்க கட் பண்ணி வச்சுருக்கோம், இந்த இஞ்சியும் ஆட் பண்ணிடுறோம். தேவையான அளவு இது நான் எல்லாமே ஒரு நாளைக்கு தேவையான அளவுக்கு இதில் ஆட் பண்ணிட்டேன். இது நல்லா கொதிக்க விடுங்க. ஓகே, இதை எடுத்து இப்போ மீதி இருக்கிறது ஓரமாக வச்சுட்டு இந்த மிளகை மிளகு அடிச்சிருக்கோம் இல்லையா, மிளகை ஓகே, தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மெயின் இன்கிரீடியன்ட்டே மிளகு தான். மிளகு எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் சரி, சளி விஷம் எதுவாக இருந்தாலும் சரி முறிச்சிரும். அதாவது எப்பேற்பட்ட சைனஸ் பிரச்சனையாக இருந்தாலும், இந்த நாள் மட்டும் எனக்கு பனி நாள் மட்டும் எனக்கு ஆகலை சார், மூச்சு திணறல் ஏற்படுது, இந்த எனக்கு ஆஸ்துமாவும் கிடையாது டிபியும் கிடையாது, ஆனால் இந்த நாள் மட்டும் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா எங்கே சளி இருந்தாலும் சரி, தலை இருந்து அதாவது உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலையிலேருந்து எங்கே சளி இருந்தாலும் சரி மொத்தமும் எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ நல்லா எடுத்தாச்சு, இடித்து அதை இது கூட ஆட் பண்ணிடுறோம். சரிங்களா? இது எல்லாமே நான் ஜஸ்ட்டு உங்கள் வீடியோக்காக தான் உங்களுக்கு நான் ரெடி பண்ணுறேன். உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. என்னன்னா எடுத்திருந்தா ஒரு கால் லிட்டர் தண்ணி தான் எடுத்துருப்போம். நீங்கள் ஒரு அரை லிட்டர் ஒரு லிட்டர் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இது கொதிக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, இப்போ நல்லா கொதிக்கட்டும் இது. இப்போ இந்த பச்சை அரிசியை மாவாக்கியிருக்கோம், மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம். இதை நம்மளே அரைச்சி பதப்படுத்தி வச்சுருக்கோம். இது வந்து கார்ன் மா கார்ன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுப்பாங்க சில பேர் சூப் செய்யறதுக்கு. அதெல்லாம் எடுத்து போட்டிங்கன்னா குடல்ல போய் குடல்ல ஒட்டிக்கிட்டு குடல்ல வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உண்டாக்கிடும், ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துடும். அதனால கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் எடுக்காதீங்க. அதுக்கு பதில் நம்ம பச்சை அரிசி மாவு எடுத்திருக்கோம். இது ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சிருக்கோம், இது கொதிச்சுட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ இதுல நம்மளுக்கு தேவையான அளவுக்கு என்ன பண்றோம்னா இதில் போட்டு கரைச்சிடுவோம். இந்த பச்சை அரிசி மாவை இதில் போட்டு கரைக்கிறோம். அதாவது ஒரு பச்சரிசியை நம்ம மாவாக்கி இது பண்ணுறோம்னா சேர்க்கும் போது பச்சரிசியில் வந்து இயற்கையிலே வந்து நல்ல ஒரு எனர்ஜியான ஒரு உடம்புக்கு வந்து எனர்ஜி தரும். அது கூட நம்ம சூப்பு வந்து இந்த சளியை முறிக்கிறதுக்கு நம்ம வந்து அருவா மூக்குத்தி பூண்டு, மிளகா, அதாவது காரம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சளியை வந்து அறவே எடுத்துரும். இப்போ இதில் நம்ம அந்த கரைச்சி வச்சிருக்க அந்த இதுவை ஆட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஆட் பண்ணியாச்சு.
ஓகே, இதை நல்லா கொதிக்க விடணும். இது வந்து அப்படியே இதை கரண்டியில் இந்த மாதிரி பண்ணி விட்டோம்னா போதும், நல்லா கொதிச்சு இது சூப்பராக ரெடி ஆகிடும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பச்சரிசி மாவு அதிகமாக இருந்ததுன்னா, அதாவது மா எங்கே பார்த்தாலும் கரண்ட் இந்த மாதிரி எடுக்கும்போது இதில் கொஞ்சம் இன்னும் தண்ணி ஆட் பண்ணணும். நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. ஓகே, இந்த மாதிரி. ஓகே, இன்னும் கூட தண்ணி ஆட் பண்ணணும். ஓகே, கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி என்ன பண்ணுங்க, இது நல்லா கொதிக்கணும். இது கொதிச்சு என்ன ஆகணும்னா, இந்த நம்ம போட்டுக்கலையா பச்சரிசி மாவு, அது வெந்து வரணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அதாவது காரம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இதயத்துல நுரையீரலில் இருக்கிற சளியை வெளியே கொண்டு வந்துடும். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம வந்து காரத்தை அதிகம் சேர்க்கிறோம். இந்த இலை வந்து பூண்டா மட்டும்தான் நம்ம இது எதுக்குமே பயன்படாத பூண்டு அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம். இது வந்து நல்ல ஒரு மருத்துவ குணம். இது இந்த பூண்டுல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட சளியா இருந்தாலும் வெளியே கொண்டு வந்துடும். அதே மாதிரி எங்காவது அடிபட்டு இருக்கு, அந்த இடத்துல வந்து இதை அரைச்சி, இது கூட புளி கொஞ்சம் வச்சு மஞ்சள்ல வச்சு அரைச்சி உப்பு கொஞ்சம் வச்சு பத்து போட்டோம்னா எப்பேற்பட்ட அடிபட்ட வீக்கமாக இருந்தாலும் வத்திடும். இந்த இலைக்கு வந்து அப்பேற்பட்ட ஒரு இது. அதேமாதிரி கட்டி உடையாம இருக்கு அப்படின்னாலும் அந்த கட்டி மேலே இதை பத்தா போட்டோம்னா இந்த இலையை அரைச்சி உடனே அந்த கட்டி வந்து உடஞ்சிரும். இது நல்லா கொதிக்கட்டும். பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பு நல்லா அருமையாக இருக்குது பாருங்க. இதே நல்லா வெந்தது வெந்ததுக்கப்புறம் இதை அப்படியே போட்டு இலையோட, இந்த இலையும் நல்லா வெந்துடும். இந்த இலையோட அப்படியே சாப்பிட்டீங்கன்னாவே போதும். இது வாரத்துக்கு ஒரு ஒன்று விட்டு ஒரு நாள் சாப்பிட்டா, இந்த பனி நாளில் மட்டும் எனக்கு மூச்சு திணறல் இருக்குது அப்படின்றவங்க வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி சாப்பிட்டீங்கன்னாவே நல்ல ஒரு ரிசல்ட்டை கண்கூடாக பார்க்கலாம். எப்பேற்பட்ட மூச்சு திணறல் பிரச்சனையாக இருந்தாலும், இரும்பல், சளி, சைனஸ் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீர் கோத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். இது வந்து அருமையான ஒரு ரிசல்ட்டு தரும். பாருங்க, அருமையாக ரெடி ஆகுது. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இது வந்து இந்த சூப்பு ரெடி ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நல்லா வந்துடும். ஓகே, மறுபடியும் சொல்கிறேன், இது என்னென்ன பிரச்சனைகள்லாம் தீர்வாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அருவா மூக்குத்தி பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா சளி, இருமல், இந்த நாளில் வந்து இந்த நாள் மட்டும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த நாள் மட்டும் எனக்கு மூச்சு திணறல் வருது, எனக்கு ஆஸ்துமாவும் கிடையாது, டிபியும் கிடையாது, ஆனால் இந்த நாளில் மட்டும் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது சார், மூச்சு திணறல் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த மெத்தடு நல்ல ஒரு ரிசல்ட்டை தரும். இதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை போட்டிருக்கோம், ஆனால் செஞ்சு காட்டல. இது வந்து செஞ்சு காட்டுறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் இது போல் வீடியோ உங்களுக்கு என்ன வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி நாங்கள் செஞ்சு காட்ட தயாராக இருக்கிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து நம்ம வந்து டெக்னிக்கல் சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ண இருக்கிறோம். அதாவது என்னென்னா, ஹோல்சேல் விலையில தொழில் செய்கிற எல்லாருக்கும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அதாவது என்னென்னா எந்த பொருளாக இருந்தாலும் சரி, சரிங்களா, நம்ம போயிட்டு கடையில் அதிகபட்ச விலை கொடுத்து வாங்குற பொருள் நம்ம கம்மி ரேட்டில் வீட்டிலேருந்தே எப்படி வாங்குறது அப்படின்ற மாதிரி ஹோல்சேல் வெப்சைட், சரிங்களா, அந்த வெப்சைட்டில் நம்ம எப்படி பை பண்ணுறது அப்படின்ற விஷயத்த இந்த இதுவை தொடர்ந்து இன்னொரு சேனல் நம்ம ஓப்பன் பண்ணுறோம், புதுசாக ஓப்பன் பண்ணுறோம். அந்த சேனலுடைய லிங்கை தரேன். இந்த வீடியோவில் கூட முடிஞ்சால் தரேன். நான் கண்டிப்பாக இன்னும் ஓப்பன் பண்ணல, கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிட்டு தரேன். அதில் வந்து பிரத்யேகமாக நீங்கள் எல்லா பொருளும் ஹோல்சேல் ரேட்டில் வாங்குற மாதிரி ஒரு லிங்க்கு கொடுத்துட்றேன். நீங்கள் போயிட்டு எல்லாமே ஹோல்சேல் ரேட்டாக வாங்கலாம். அதாவது துணி, அப்புறம் எந்த வீட்டுக்கு தேவையான எல்லா உபயோகப் பொருளும் நம்ம வாங்கிக்கலாம். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நல்ல ஒரு வெப்சைட்டு, நாங்களும் வாங்கி பார்த்துருக்கோம், எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. நான் லிங்க்கு தரேன், பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இது மாதிரி செஞ்சு பார்க்க முடியாதவங்களுக்கு நம்மக்கிட்ட எல்லா ஹெர்பலுடைய மெடிசனும் இருக்குது. நம்மக்கிட்ட ஹெர்பல் ப்ராடக்டாக இருக்குது, மூலிகை மருந்து இருக்குது. உங்களுக்கு தேவைன்றவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் மூலிகை மருந்து. ஓகேங்களா? இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சூப்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே ஆறுனதுக்கப்புறம், இல்லைன்னா இந்த சூடு, அதாவது ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றத விட மிதமான சூட்டில் இதை அப்படியே சாப்பிட்டீங்கன்னாவே போதும். எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் பிடுங்கி வெளியே தள்ளிவிடும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்தில் சாப்பிட்ட உடனே இது சரியாயிடும். நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் இவ்வளோ நேரம் பார்த்துட்டீங்க, ஒரு லைக் போட்டு போயிடுங்க. கூடவே அந்த ரெட் கலர் பட்டன் அழுத்திடுங்க, கூட பெல் ஐக்கான் வரும், அதுவும் அழுத்திடுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு முதல் முதல்ல வந்து சேர்ந்துடும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay, thank you for வாட்சிங். Bye bye.